இந்த வருஷம் மாத்திரம் ஒரு ஃபார்ட்டி எயிட் டைம்ஸ் கோல்டு வந்து ஆல் டைம் ஹை தொட்டுட்டு தொட்டுட்டு போயிட்டே இருந்திருக்கு. அண்டு இறக்கம்னு பார்த்தீங்கன்னா ஒன்றரை நாளில் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் இறங்கியிருக்கு. கோல்டு வாங்குறதுக்கு கோல்டு லோன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு ரூலே இருக்கு. ஸோ அது வந்து பண்ண பண்ணக்கூடாத ஒரு விஷயம். அதில் நம்மளுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
இந்த வருஷத்துல முன்னாடி எப்பயும் இல்லாத அளவுக்கு forty eight times all time ஹையை தொட்டிருக்கு அப்படிங்கிறத பேசுனீங்க. ஒருவேளை இதே மாதிரி ஒரு forty eight times all time லோவை touch பண்ணுது, இல்ல தங்கம் ரொம்ப ஏறுது.
ஏம்மா உங்களுக்கு இந்த வேண்டாத ஆசை? அதனால ஷார்ட் டேர்ம்ல தான் லோன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ கொண்டு வராங்க ஆர்பிஐல. நம்ம அகைன் இந்த ஏப்ரல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து புல்லட் பேமெண்ட் மாதிரி பண்ணி, அதாவது கடைசியில் மொத்தமாக கட்டிக்கோங்கப்பா, ஆனால் பன்னெண்டு மாசத்துல க்ளோஸ் பண்ணிடுங்க அப்படின்ற மாதிரி கொண்டு வராங்க. எப்பவுமே நம்ம இந்த ஷார்ட் டேர்ம் லோன்ஸுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாக இருக்கும். ஸோ ஷார்ட் டேர்மில் வாங்கினோம்னா நம்ம கட்டுறதும் ஈஸி, கோல்டு திரும்பி நம்ம கிட்ட வந்துடும், ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் கம்மியாக இருக்கும்.
வணக்கம் மேம்.
வணக்கம் சத்யா.
தங்கம் விலை நம்ம எல்லாருமே பாக்குறோம், பயங்கர ஏற்ற இறக்கத்தை பார்த்துட்டு இருக்கு. ஆனா தங்கத்துல முதலீடு செய்யறவங்க பெரும்பாலானவங்க ஒரு அவசர தேவைக்கு அதை நம்ம அடமானம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் முதலீடு செய்வாங்க. அப்படி நிறைய பேர் அடமானத்தையும் வச்சிருப்பாங்க. சோ தங்கத்தோட இந்த ஏற்ற இறக்கம் நம்ம அடமானம் வச்ச நகையில வந்து அந்த ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா? அதை நம்ம வந்து தொடர்ந்து கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணுமா?
இல்லை, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்னது ரொம்ப கரெக்ட். வாலடைலிட்டி இந்த வருஷம் இருந்த மாதிரி இது வரைக்கும் இல்லைன்னு தான் சொல்லணும். இந்த வருஷம் மாத்திரம் ஒரு ஃபார்ட்டி எயிட் டைம்ஸ் கோல்டு வந்து ஆல் டைம் ஹை தொட்டுட்டு தொட்டுட்டு போயிட்டே இருந்திருக்கு. அண்டு சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் அதிகமாயிருக்கு ஒரே வருஷத்தில். அண்டு இறக்கம்னு பார்த்தீங்கன்னா ஒன்றரை நாளில் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் இறங்கியிருக்கு. அண்டு ஒரு ஒரே நாளில் three thousand four hundred rupees அளவுக்கு இறங்கியிருக்கு. ஸோ அந்த மாதிரி இறக்கமும் ஏற்றமும் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போ வந்து கோல்டு லோனில் கண்டிப்பாக ஒரு ப்ராப்ளம் வர வாய்ப்பு இருக்கத்தான் செய்யுது. பட் என்ன அப்படின்னா இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் அந்த பேங்க்லேயோ அந்த என்பிஎஃப்சிலையோ நம்மளுக்கு வந்து லோன் கொடுக்கும்போது இஎம்ஐயை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அந்த இஎம்ஐல வந்து இந்த இது இதெல்லாமே அவங்க கால்குலேட் பண்ணி வச்சுருப்பாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா லோன் டு வேல்யூன்னு ஒரு ரேஷியோ இருக்குது. அதில் வந்து பொதுவாக நம்மளுக்கு seventy five seventy percent seventy five percent அவ்வளோதான் லோன் கொடுப்பாங்க. இப்போ நம்மக்கிட்ட ஒரு லட்சம் ரூபாய் பெருமான தங்கத்தை நம்ம கொடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து ரிசர்வ் பேங்க் என்ன சொல்கிறாங்க, நைன்டி பர்சன்ட் அளவு லோன் கொடுங்கன்னு சொல்கிறாங்க. ஆனாலும் இந்த பேங்க் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன்ட்டி இல்லைன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட், அதாவது செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அளவு தான் லோன் கொடுப்பாங்க. சடனாக ஒரு இறக்கம் வரும்போது நம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் வந்துடாது. நம்மளுக்கு ஏற்கனவே கம்மியாக தான் கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிறதால நம்மளுக்கு ப்ராப்ளம் வராது. ப்ராப்ளம் எப்போ வரும்னா நம்ம ஒழுங்காக இஎம்ஐ கட்டலைன்னா கண்டிப்பாக ப்ராப்ளம் வரும். ஏற்கனவே நம்ம கட்டாமல் அந்த இது வேற லெவல் வேற மேலே இருக்கும், இதில் கோல்டோட ப்ரைஸ் வேற இறங்கும் போது கண்டிப்பாக ப்ராப்ளம் வரும். அப்போ பேங்க் வந்து நம்மளை வந்து இது பண்ணுவாங்க. அப்போ கட்டுறதுக்கு கொஞ்சம் ரெடியாக இருக்கணும், கேஷ் வச்சுக்கணும், இல்லைன்னா கொஞ்சம் கோல்டு வச்சுருக்கணும் எக்ஸ்ட்ரா வைக்கிறதுக்கு. மற்றபடி நம்ம டெய்லி செக் பண்ணுறது அதெல்லாம் அவசியம் இல்லை. நம்மளோட டியூட்டி என்ன, இஎம்ஐ கட்டணும். கட்டிட்டோன்னா பரவாயில்ல.
ஓகே, இவ்வளோ வொலட்டைலா தங்கம் இருக்கிறதுனால தான் பேங்க்ஸோ இல்ல மற்ற என்பிஎஃப்சிஸோ கோல்டு லெண்டர்ஸ் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இதை ஹேண்டில் பண்றாங்களா?
நீங்கள் சொல்கிறது ரொம்ப கரெக்டு. முந்தைய அளவுக்கு, அதாவது எப்போவுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் பார்ப்பாங்க.
இந்த வருஷமும் சரி, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் ஏப்ரல்ல இருந்தும் சரி, நிறைய ரூல்ஸ் மாத்திட்டு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இப்பவுமே நிறைய டைட்டன் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்களோட இன்கம் ஓரளவு செக் பண்ணுங்க, அவங்களுடைய வந்து அவங்களுடைய எங்க அதை அவங்களோட ஓனர்ஷிப்பை முதல்ல ப்ரூவ் பண்ணுங்க. அதெல்லாம் முந்தி இவ்வளோ கிடையாது. இன்னொரு முக்கியமான சேஞ்ச் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பொதுவாக லோன் வாங்கினவங்க ஒரு ஏப்ரல் மாசமோ மே மாசமோ அவங்க லோன் முடியுதுன்னா அன்னைக்கு பேங்க்குக்கு போவாங்க, கையில் உள்ள பணத்தை அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கு கட்டுவாங்க. அந்த லோனை வெளியே எடுத்து அங்கே உடனே மாற்றி வச்சு கூட கூட கொஞ்சம் பணம் கிடைக்கும். ஏன்னா அதுக்குள்ள கொஞ்சம் கோல்டு ப்ரைஸ் ஏறி இருக்கும். அந்த பணத்தை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துருவாங்க. இதுதான் நான் நான் காலங்காலமாக நடக்கும், யாருமே அவ்வளோவா கண்டுக்கிட்டது இல்லை. இப்போ அப்படி இல்லை. போன வருஷம் பெரிய கலாட்டா ஆயிடுச்சு. பேங்க்ஸ்ல போயிட்டு இந்த மாதிரி வைக்க போனவங்க கிட்டக்க இந்த மாதிரி வைக்க மாட்டோம், உடனே நாங்கள் திருப்பி அதை வைக்க மாட்டோம்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லி அது நிர்மலா சீதாராமன் மேடம் வரைக்கும் கூட அது ப்ராப்ளம் போச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்லாக்கன் பண்ணாங்க. பட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. மெயின் காரணம் என்ன அப்படின்னா, இப்போ கோல்டு லோன் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. போன வருஷத்தோட அந்த வருஷம் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி டூ பர்சன்ட் அளவுக்கு கோல்டு லோனே ரொம்ப ஜாஸ்தியாயிருக்கு. நம்ம நம்மளும் அது மாதிரி எடுக்கிறோம். அது தவிர எஸ்எம் எம்எஸ்எம்இன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மீடியம் ஸ்மால் மைக்ரோ என்டர்பிரைசஸ், அவங்கெல்லாம் கோல்டு லோன் நிறைய வாங்குறாங்க. மொத்த கோல்டு லோன் புக்கில் ஃபிஃப்டீன் பர்சன்ட் அவங்களோட கோல்டு லோனே இருக்கு. ஸோ அவங்கெல்லாம் ஏதாவது டிஃபால்ட் ஆயிட்டாங்கன்னா அதை வந்து பேங்கால தாங்க முடியாது. நம்மளுக்கெல்லாம் ஓரளவு தான் கொடுத்துருப்பாங்க, ஒன் லேக் டூ லேக்ஸ், அதை ஓரளவாக சமாளிப்பாங்க. பெரிய பெரிய கோல்டு லோன் பாரோயர்ஸ் எல்லாம் டிஃபால்ட் ஆனாங்கன்னா பேங்கால தாங்க முடியாது. ஸோ இப்போ முந்தைய விட இப்போ கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக கண்காணிக்கிறாங்க, கொஞ்சம் அடிக்கடி நோட்டீஸ் அனுப்புகிறாங்க, உடனே முடிக்கணும்னு சொல்கிறாங்க, நிறைய அக்ரிமெண்ட்லாம் கொஞ்சம் கரெக்டாக போடுறாங்க, இந்த மாதிரி நிறைய கொண்டு வந்திருக்காங்க.
இப்போ தங்கத்தினுடைய விலை நம்ம பேசுற மாதிரி ரொம்ப ஒரு வொலாட்டைலா இருக்கிறதுனால நான் பிளட்ஜ் பண்ணும்போது, உதாரணத்துக்கு ஒரு பத்து பவுன் நான் பிளட்ஜ் பண்றேன் அப்படின்னா அதுல இருந்து எனக்கு எவ்வளவு பணம் கிடைக்க போறது அப்படிங்கிறதும் வொலாட்டைலா இருக்குமா? அதுக்கேத்த மாதிரி மாறுமா?
இல்லை எப்படின்னா இப்போதைக்கு ஆஸ் ஆஃப் now என்ன பண்ணுறாங்கன்னா, நேற்று என்ன விலை நிறைய, அதாவது இது வந்து யூனிஃபார்மாக எல்லா இடமும் ஒரே மாதிரி ஃபாலோ பண்ணல.
ம்.
ஒரு ஒரு பேங்க்ல ஒரு ஒரு என்பிஎஃப்சியில் ஒரு ஒரு மாதிரி இருக்கு. பொதுவாக என்ன பண்றாங்கன்னா, நேற்று என்ன விலை அப்படின்னு பார்த்துட்டு அதுல நான் சொன்ன மாதிரி செவன்ட்டி பர்சன்டோ எயிட்டி பர்சன்டோ அவங்களோட அவங்க என்ன நாம்ஸ் வச்சிருக்காங்களோ அது பிரகாரம் அவங்களுக்கு கால்குலேட் பண்ணி கொடுக்குறாங்க. சரி, இன்னைக்கு வந்து ஒரு ஒன் லட்சம் ரூபாய் வச்சு கால்குலேட் பண்ணி கொடுத்துட்டாங்க. நாளைக்கு வரும்போது அது ஒன் டென்னா இருந்ததுன்னா அட்டாப்ல வர்றவங்களுக்கு அந்த ஒன் டென்னை கணக்கா வச்சு லோன் கொடுக்குறாங்க. அதுதான் சேஞ்சே ஒழிய நம்மளுக்கு அதனால பெரிய பிரச்சனை கிடையாது. பட் இப்போ அதனால என்ன சொல்றாங்க அப்படின்னா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல நான் சொன்னேன் இல்லையா, ஏப்ரல்ல இருந்து சேஞ்ச் வரப்போகுதுன்னு. அதுல என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, நேத்து விலை இல்லைன்னா கடந்த முப்பது நாட்கள்ல என்ன விலை இருந்தது அதோட ஆவரேஜ், இது ரெண்டுல எது கம்மியா இருக்கும் அதை வந்து நம்ம ஒரு ப்ரைஸா எடுத்துட்டு அது மேல நான் லோனை ஃபிக்ஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆர்பிஐ வந்து யூனிஃபார்மா எல்லா இடமும் இதுதான் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த தங்கத்தோட வொலாட்டிலிட்டியை பத்தி நம்ம பேசும்போது இன்னைக்கு இருக்கிற நிறைய யங்ஸ்டர்ஸ் என்ன பண்றாங்கன்னா, தங்கம் விலை கொஞ்சம் குறையுதா, அப்ப என்கிட்ட இருக்க பிசிக்கல் கோல்டை போய் பிளட்ஜ் பண்ணி உடனே நான் இடிஎஃப் வாங்கிடுறேன், இல்ல நான் என்னோட இடிஎஃப் வித்துட்டு போய் பிசிக்கல் கோல்டு வாங்கிடுறேன் அப்படின்னு இந்த ரொட்டேட் பண்றாங்க. ஸோ ஒரு கோல்டு லோன் வாங்கி அதன் மூலமா நம்ம டிஜிட்டல் கோல்டு சேர்க்கறது சரியான அப்ரோச்சா?
இது வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா, முதல்ல பேங்க்குக்கு தெரிஞ்சா லோனே கொடுக்க மாட்டாங்க. கோல்டு வாங்குறதுக்கு கோல்டு லோன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு ரூலே இருக்கு. ஸோ அது வந்து பண்ண பண்ணக்கூடாத ஒரு விஷயம். அதுல நம்மளுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து போய் ஒரு ஒரு லட்ச ரூபாய் லோன் வாங்குறீங்க. அந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு நீங்க வருஷா வருஷம் வ- வட்டி கட்ட ஆரம்பிச்சிடுறீங்க. இங்க வந்து ஒன் லேக்குக்கு நீங்க கோல்டு வாங்குறீங்க. அடுத்த நாளே நான் சொன்ன மாதிரி மூவாயிரம் ரூபாய் குறையுது. உங்களோட கோல்டு விலை வந்து முப்பதாயிரம் குறைஞ்சு எழுபதாயிரம் தான் உங்க கையில இருக்கும். இந்த பக்கம் நீங்க போட்டது எழுபதாயிரம் ஆயிடுச்சு. அங்க நீங்க வாங்கின கடன் ஒன்ல இருந்து ஒன் டென் ஒன் டுவெண்ட்டி ஏறிட்டே போகுது. ஸோ உங்களுக்கு எவ்வளோ பெரிய ப்ராப்ளம் வருது இல்லையா? ஸோ எப்பவுமே இந்த மாதிரி கோல்டை பிளெட்ஜ் பண்ணி இடிஎஃப்லேயோ ஃபிசிக்கலாவோ கோல்டு வாங்குறதுங்கிறது not at all advisable. என்ன பண்ணணும் அப்படின்னா, மாசம் மாசம் ஒரு ஒரு ஆர்டி கட்டுற மாதிரி கட்டலாம். இல்லைன்னா நீங்க வந்து கோல்டு இடிஎஃப்லேயே மாசம் மாசம் ஒரு சிப்பு போட்டு வாங்கலாம். மொத்தமா இந்த டைம்ல, எஸ்பெஷலி இந்த டைம்ல, அதுவும் லோன் போட்டு கோல்டு வாங்கவே கூடாது.
அஹ் நீங்க சொன்ன மாதிரி இப்போ ஒரு நாளுக்கு மறுநாள் கூட ரொம்ப மூவாயிரம் ரூபாய் அளவுக்கு டிஃபரன்ஸ் வருது அப்படிங்கும்போது நான் வாங்கின லோன் சீக்கிரமே ஆக்ஷனுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அதை எப்படி தவிர்க்க முடியும்?
இல்லை, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்கு.
ம்.
அவங்க அதான் நல்ல வேளைக்கு நம்ம கம்பெனிஸ் எல்லாம் அந்த பேங்க்ஸ் இவங்கெல்லாம் ரொம்ப அழகா அந்த ப்ரொசீஜர்லாம் ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறதே இல்லை, கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. அவங்க வந்து சில தரமற்ற கம்பெனிகள் இருக்கலாம், அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. நம்ம கூடிய வரைக்கும் அந்த மாதிரி கம்பெனிஸ்க்கு போகக்கூடாது. நல்ல தரமான பேங்க்ஸ்ல போய் வாங்குறது தான் நல்லது. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒ- நம்ம நார்மலி என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளோட டென்யூர் முடியும் போது பார்ப்பாங்க. ஓ, லோன் முடியுது, இவங்க இன்னும் கட்டலை, சரிப்பா ஒரு நோட்டீஸ் அனுப்புவோம் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வித்தின் டுவெண்ட்டி டேஸ் ஒரு நோட்டீஸ் அனுப்புவாங்க. அந்த நோட்டீஸ் நம்மளுக்கு வந்த உடனே நம்ம வித்தின் ஃபோர்டீன் டேஸ் அவங்களுக்கு ஒரு பணத்தை கட்டிட்டோம்னா, ஒரு அறுபது பர்சன்ட் கட்டினா கூட போதும், அவங்க வந்து ஆக்ஷன் போட மாட்டாங்க. அதை அப்படியே நிப்ப நிப்பாட்டி வச்சிருவாங்க. நம்ம மீதியை கட்டிட்டு எடுத்துக்கலாம். இல்லை நம்ம அந்த அந்த டுவெண்ட்டி டேஸ்க்கு அந்த ஃபோர்டீன் டேஸ்க்கு நம்ம எந்த விதமான ஆக்ஷனும் எடுக்கலை அப்படின்னா த்ரீ மந்த்ஸ் நோட்டீஸ் கொடுத்து அந்த த்ரீ மந்த்ஸ்க்குள்ளே எப்போவாவது அவங்க அந்த ஆக்ஷனில் போட்டுருவாங்க. ஸோ நார்மலாக எப்பவுமே நடக்கிறது இதுதான். இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் நீங்கள் சொன்ன மாதிரி வொலட்டாலிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கிறதால சம்டைம்ஸ் அது நார்மல் இல்லாமல் கூட நம்மளுக்கு ஆக்ஷனுக்கு வருது. எப்போ வரும் அப்படின்னாக்கா, ஒன்று ரொம்ப ஹைலி வொலட்டைல் ஆகி கொடுத்த பைசாவை விட ரொம்ப அது கீழே கோல்டு மதிப்பு ரொம்ப குறைஞ்சி போச்சு அப்படின்னா அப்போ என்ன பண்ணுவாங்க, நம்மளை கேட்பாங்க, நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கோல்டு வைக்கிறீங்களா, இல்லை கொஞ்சம் பணம் கட்டுறீங்களான்னு கேட்பாங்க. நம்ம எதுக்குமே கண்டுக்காம ஏதோ பேங்க்லேருந்து ஏதோ லெட்டர் வந்துச்சுப்பா அந்த மூலையில கிடக்கு அந்த மாதிரி நம்ம அதை ஹேண்டில் பண்ணோம்னா அவங்களுக்கு வேற வழி இல்லை, அவங்க அதை அவங்க ஆக்ஷன் போட்டு தான் ஆகணும். அப்பவும் அந்த ப்ரொசீஜர்லாம் ஃபாலோ பண்ணி தான் நம்மளுக்கு முதல்ல நோட்டீஸ் அனுப்புவாங்க, கட்டுறீங்களான்னு கேட்பாங்க. நீங்கள் வந்து ஒரு இருபத்தஞ்சு முப்பது பர்சன்ட் கட்டுனீங்கன்னா கூட அவங்க வந்து உங்களுக்கு டைம் கொடுக்க ரெடியாக இருப்பாங்க. இன்னொரு சினேரியோ என்ன அப்படின்னாக்கா, நீங்கள் வச்ச கோல்டு நல்ல தரமான கோல்டு இல்லைன்னு பிற்காலத்தில் அவங்க கண்டுபிடிச்சாங்கன்னா, நீங்கள் வைக்கும்போது சரின்னு வாங்கிட்டாங்க, அவங்க கவனிக்கல, அதை லோன் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஆடிட்டு அது இதுன்னு வரும்போது அந்த கோல்டு அவ்வளோ நல்லா இல்லை, சுத்தமாக இல்லைன்னு தெரிய வந்துச்சுன்னா அப்போ உங்களை கேட்பாங்க, நீங்கள் எக்ஸ்ட்ரா கோல்டு கொடுக்குறீங்களா, பணம் கட்டுறீங்களா அப்படின்னு. நீங்கள் எதுவும் பண்ணலை அப்படின்னாக்கா ஆக்ஷன் ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இது வந்து எப்பவுமே உண்டானது தான். இந்த வொலட்டைலிட்டிக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. பட் கோல்டு ப்ரைஸ் ரொம்ப விழுந்துச்சுன்னா நம்ம அதை கவ நம்மளுக்கு எப்படியும் தெரிய வரும். கையில் கொஞ்சம் பைசாவோட ரெடியாக இருக்கணும். பேங்க்ல சொன்னாங்கன்னா போய் கட்டணும்.
இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல யங்ஸ்டர்ஸ் மத்தியில பிசிக்கல் கோல்டை விட டிஜிட்டல் கோல்டுக்கு ஒரு நிறைய அட்ராக்ஷன் இருக்கு. நிறைய பேர் அதெல்லாம் இன்வெஸ்டும் பண்றாங்க. ஆனா நம்ம ஃபர்ஸ்டே பேசின மாதிரி தங்கம் அப்படிங்கிறது இந்தியன் ஃபேமிலிஸ்ல பொதுவாகவே ஒரு அவசரத்துக்கு அடமானம் வைக்கிறதுக்கு தான் யூஸ் பண்றோம். ஸோ டிஜிட்டல் ஃபார்மேட்ல ஒரு ஜென்ரேஷன் இப்போ பணத்தை சேர்க்கறாங்க இல்ல தங்கத்தை சேர்க்கறாங்க அப்படிங்கும்போது ஒரு அவசரத்துக்கு அதை நம்ம பிளட்ஜ் பண்ண முடியுமா? அதுல என்னெல்லாம் சிக்கல்கள் இருக்கு?
இல்லை இல்லை டிஜிட்டல் கோல்டு வாங்கவே மாட்டாங்க. பேங்க்ல வந்து என்டர்டெயின் பண்ணுறதே கிடையாது.
ஓகே.
ஆர்பிஐ ரூல்ஸே இருக்கு. ஃபிசிக்கல் கோல்டு தான் அவங்க வாங்குவாங்க. ஃபிசிக்கல்லையும் பார் வாங்க மாட்டாங்க. புல்லியன்னு சொல்லுவாங்க. ஃபிசிக்கலையும் பார் வாங்க மாட்டாங்க. எலக்ட்ரானிக் தங்கம் வாங்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க கிட்ட கண்ட்ரோலே இல்லை.
ம்
என்ன கண்ட்ரோல் இருக்கு அவங்க கிட்ட? நீங்க பிசிக்கலா கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அது அப்படியே லாக்கர்ல வைப்பாங்க, பத்திரமா இருக்கும் அந்த கோல்டு. பட் அதையே நீங்க எலக்ட்ரானிக் உருவத்துல கொண்டு போனோம்னா அவங்களுக்கு கண்ட்ரோல் கிடையாது. அதனால அவங்க வந்து எந்த இதுக்கு கொடுக்கறதே கிடையாது. அது ஆர்பிஐ ரூலே இருக்கு, கொடுக்க முடியாது.
பட் நம்ம டிஜிட்டல் கோல்டை வேற எந்த வகையிலுமே பிளட்ஜ் பண்ணிக்க முடியாதா?
ஆஹா, பிளெட்ஜ் பண்ண முடியாது.
ஓகே.
மியூச் கோல்டு மியூச்சுவல் ஃபண்டு கூட நம்ம பிளெட்ஜ் பண்ண முடியாது. அது நார்மலி இதை நம்ம பிளெட்ஜ் பண்ண முடியாது. ஒரு ஸ்டாண்டர்ட் பேங்க்ஸ் எல்லாம் இப்போ கொடுக்கக்கூடாதுன்னு ஆர்பிஐ சொல்லியிருக்காங்க. அது தவிர ஏதாவது கம்பெனிஸ் எனக்கு கொடுக்குறாங்களாங்கிறத பற்றி எனக்கு தெரியல.
கோல்டு லோன்ல என்னெல்லாம் சிக்கல்கள் இருக்கும், எந்த டைம்ல நம்மளோட தங்கம் வந்து ஆக்ஷனுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ இவ்வளோ பிரச்சனை இருக்கு அப்படிங்கும்போது நான் ஒரு கோல்டு லோன் இப்போ வாங்க போறேன்னா அந்த அக்ரிமெண்ட்ல என்னெல்லாம் நான் செக் பண்ணிக்கணும்?
ஆக்சுவலி நீங்கள் இப்போன்னு இல்லை, எப்போ எந்த லோன் வாங்கினாலும் அந்த அக்ரிமெண்ட்டை நம்ம லோன் மாத்திரம் இல்லை, ஹெல்த் இன்சூரன்ஸ் கூட சரி, அக்ரிமெண்ட்டை நம்ம ஒழுங்காக தரவா பார்க்கறது ரொம்ப நல்லது. அந்த அக்ரிமெண்ட்ல என்ன இருக்கும் பொதுவான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இந்த இவ்வளோ கிராஸ் வெயிட் என்ன, ஒரு நெக்லஸ் கொடுத்துருக்கீங்க அதில் கொஞ்சம் கல்லெல்லாம் இருக்குது அப்படின்னா கிராஸ் வெயிட் என்ன, அந்த கல்லெல்லாம் எடுத்த பிறகு நெட் வெயிட் என்ன, இவ்வளோ கோல்டு எங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற விவரம் இருக்கும். அவங்க என்ன ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, என்னைக்குள்ள ப்ரைஸ் எவ்வளவு, அதுக்கு அவங்க எவ்வளோ லோன் கொடுக்குறாங்க அதை எழுதியிருப்பாங்க. அதுக்கப்புறம் உங்கள் இஎம்ஐ என்ன, இஎம்ஐ வந்து மூணு டைப் ஆஃப் இஎம்ஐ இருக்கும். ஒன்று வந்து நீங்கள் இன்ட்ரெஸ்ட் மாத்திரம் பே பண்ணலாம், இல்லைன்னா நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டும் கேபிட்டலும் சேர்த்து பே பண்ணலாம், இல்லைன்னா நீங்கள் புல்லட் பேமெண்ட்னு சொல்லி கடைசியாக வந்து நீங்கள் பே பண்ணலாம். இந்த மாதிரி மூணு டைப் ஆஃப் ரீபேமெண்ட் இருக்குது. அதில் நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறத எழுதியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து என்னென்ன சார்ஜஸ், என்ன ஃபீஸு, என்னெல்லாம் அந்த அதெல்லாம் கிளியராக எழுதியிருப்பாங்க. அது தவிர எப்போ அவங்க ஆக்ஷன் போடுவாங்க, எதுக்காக அவங்க ஆக்ஷன் போடுவாங்க, நம்ம என்ன பண்ணோமானா அந்த ஆக்ஷன்லாம் போட மாட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் பற்றியும் அவங்க கிளியராக எழுதியிருப்பாங்க. அவங்க ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் எழுதியிருப்பாங்க. அப்புறம் அந்த கோல்டு அவங்க எப்போ ரிட்டர்ன் பண்ணுவாங்க, நீங்கள் முடிச்சு ஒரு ஏழு நாளைக்குள்ளே ரிட்டர்ன் பண்ணுறோம், அந்த மாதிரி ஏதாவது அதில் இருக்கும். அந்த அக்ரிமெண்ட்டை நம்ம கண்டிப்பாக படிக்கணும், பார்க்கணும். இப்போ அதனால என்ன ஆச்சுன்னா நிறைய பேர் படிக்காதவங்க அது இந்த மாதிரி லோன் வாங்கிட்டு தப்பாயிடுதுன்னு சொல்லிட்டு நம்மளோட வெர்னாக்குலர், அதாவது தமிழ்நாடுனா தமிழில் இருக்கணும், இல்லை தெலுங்கானா தெலுங்குல இருக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ ஆர்பிஐ ரூல் வருது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் ஏப்ரல்ல இருந்து அக்ரிமெண்ட் எல்லாமே ரெண்டு லாங்குவேஜில் இருக்கும்.
இந்த வருஷத்துல முன்னாடி எப்பயும் இல்லாத அளவுக்கு forty eight times all time ஹையை தொட்டிருக்கு அப்படிங்கிறத பேசுனீங்க. ஒருவேளை இதே மாதிரி ஒரு forty eight times all time லோவை touch பண்ணுது, இல்ல தங்கம் ரொம்ப ஏறுது,
ஏம்மா உங்களுக்கு இந்த வேண்டாத ஆசை?
ஒருவேளை அப்படி நடந்துச்சுன்னா யூஸ்வலா இருக்கிறத விட பேங்க்ஸ் வந்து நம்ம நகையை ஆக்ஷனுக்கு அனுப்புறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா?
அதை நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, நம்மளுடைய வேல்யூ ரொம்ப டிராஸ்டிக்காக கம்மியாச்சுன்னா அவங்களுக்கு வேற வழியே இல்லை.
ஓகே.
நீங்க என்ன பண்ணுவீங்க, என்னோட இதை விட நான் புதுசாவே கோல்டு வாங்கிட்டு போறேன், இந்த லோனை நான் ஏன் கட்டுறேன், லோனை கட்டவே வேணாம்.
ம் ம்
இனி லோன்ல வந்து இப்போ ஒன்றரை லட்சம் நான் கட்டணும், அதே கோல்டுக்கு நான் ஒரு லட்சத்துல வாங்கிக்கலாம் அப்படின்னாக்கா யாரு போய் லோன் கட்டுவாங்க?
ஓகே.
கட்ட மாட்டாங்க. அது மாதிரி ட்ரெண்ட் ஸ்டார்ட் ஆகுதுன்னு தெரிஞ்சாலே அவங்க கண்டிப்பா ஆக்ஷன் போட தான் வேணும்.
இன்னொரு பக்கம் இந்த ஃபேமிலியில இருந்து கொடுக்குற பாரம்பரியமான நகைகள் இருக்கும், கல்யாணத்துக்கு பாட்டியோட நகைகள்லாம் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரியான நகைகள் எல்லாம் நம்ம கொடுக்கறதுனால கோல்டு லோன்ல ஏதாவது ப்ராப்ளம் வருமா?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாதிரி சென்டிமெண்ட்டு இருக்கிறது உண்மைதான், நான் ஒத்துக்கிறேன். பட் கோல்டு கோல்டு தானே, அது வந்து நம்ம காசு போட்டு வாங்கினாலும் சரி, நம்ம கல்யாணத்துக்கு ஏதாவது கொடுத்துருந்தாலும் சரி, அது வந்து கோல்டு தான்.
ம்
அதுக்கு எல்லா இடத்துலையும் ஒரே, எல்லா கோல்டுக்கும் ஒரே யூனிஃபார்ம் ரேட்டு தான். பட் நம்மளுக்கு ஒரு சின்ன அட்டாச்மெண்ட் இருக்கும் தான், எங்கள் ஃபேமிலிக்கு எங்கள் பெரியவங்க கொடுத்தது நான் இதை பத்திரமா வச்சிருக்கணும் அப்படிங்கிற அட்டாச்மெண்ட் இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், கூட கொஞ்சம் பொறுப்போட நம்ம இஎம்ஐயை ஒழுங்காக கட்டிக்கிட்டு ஒழுங்காக கொண்டு வந்தனாலே நம்மளுக்கு வந்து எதுவுமே, அதாவது ஃபேமிலி கோல்டுங்கிறதால நம்ம எக்ஸ்ட்ராவாக பயப்பட வேண்டியதில்லை. கேர்ஃபுல்லாக நம்ம அதை ஒழுங்கான இஎம்ஐ கட்டி நம்ம அதை வெளியே கொண்டு வரலாம். முக்கியமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, இப்போ கொஞ்சம் கவலைப்படுறாங்க கவர்மெண்ட்ல. முந்தியெல்லாம் வந்து ஒரு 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 சின்ன தேவைக்கு ஒரு ஷார்ட் டேர்ம் நீட்ஸ்க்கு தான் கோல்டு லோன் எடுப்பாங்க.
ம்
இப்போ வந்து ஒருத்தங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க, அடுத்தாப்புல அவங்களுக்கு மெடிக்கல் இன்சூரன்ஸ் வந்து பணம் வரப்போகுது, அப்போ ஒரு ஒரு ஒன் மந்த்ல வந்துடும் அப்படின்னா ஒரு கோல்டு லோன் எடுத்து நம்ம இப்போ சேர்த்துடலாம், அது வந்த உடனே கோல்டு லோனை க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வர வர அப்படி இல்லை, எல்லாருமே வந்து அது ஒரு பழக்கமாகவே ஆயிடுச்சு. ஓகே, கோல்டு லோன் எடுக்கிறோம், கட்டுறோம், மறுபடியும் அடுத்த வருஷம் மறுபடியும் அது முடிய போகும்போது மறுபடியும் அதை பிளெட்ஜ் பண்ணுறோம், கட்டுறோம். இந்த மாதிரி அது ஒரு ஷார்ட் டேர்மாக இல்லாமல் இப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கோம். இதை கொஞ்சம் கம்மி பண்ணணும் அப்படின்னு தான் யோசிக்கிறாங்க. பட் நம்ம ஃபேமிலி கோல்டுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. நம்ம கேர்ஃபுல்லாக இருந்தால் நம்ம கோல்டாக இருந்தாலும் சரி, ஃபேமிலி கோல்டாக இருந்தாலும் சரி, பத்திரமா வச்சுக்க முடியும்.
ஷார்ட் டேர்ம் நீட்ஸ்க்காக நிறைய பேர் கோல்டு லோன் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பேசணும். இந்த மாதிரியான ஒரு வாலட்டைல் மார்க்கெட் இருக்கும்போது ஒரு சின்ன சின்ன தேவைக்காக கோல்டு லோனுக்கு போறது அப்படிங்கிறதே ஒரு சரியான ஆப்ஷனா, இல்ல நம்ம ஆல்டர்னேட் விஷயங்களை யோசிக்க வேண்டிய தேவை இருக்கா?
கண்டிப்பாக தேவை இருக்குது. ஏன் எதுக்காக நம்ம கோல்டு லோனுக்கு எல்லாருமே போகிறாங்க அப்படின்னா, அது கோல்டு லோன் கொடுக்குறவங்களுக்கும் சரி வாங்குறவங்களுக்கும் சரி ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு அடமானமாக ஒரு விஷயம் கிடைக்குது. பர்சனல் லோனில் அடமானமாக எதுவும் கிடையாது. கோல்டு லோனில் அடமானமாக ஒரு விஷயம் அவங்களுக்கு கிடைக்குது பேங்க்குக்கு. நம்மளுக்கு என்ன அப்படின்னா பேப்பர் ஒர்க்லாம் ரொம்ப கம்மி. டக்குன்னு போனோமா ஒரு ப கொடுத்தோமா அவங்க பார்த்துட்டு உடனே கோல்டு லோன் கொடுத்துட்றாங்க, நம்ம அதை வாங்கிட்டு வந்துடுறோம். ஸோ ரெண்டு தரப்புக்குமே அது ரொம்பவே ஈஸியாக இருக்குது. பட் இது நான் முதலே சொன்ன மாதிரி இது ரொம்ப கண்டினியூ ரெக்கர் ஆகிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால ஷார்ட் டேர்மில் தான் லோன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ கொண்டு வராங்க ஆர்பிஐயில். நம்ம அகைன் இந்த ஏப்ரல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து புல்லட் பேமெண்ட் மாதிரி பண்ணி, அதாவது கடைசியில் மொத்தமாக கட்டிக்கோங்கப்பா, ஆனால் பன்னெண்டு மாசத்துல க்ளோஸ் பண்ணிடுங்க அப்படின்ற மாதிரி கொண்டு வராங்க. எப்பவுமே நம்ம இந்த ஷார்ட் டேர்ம் லோன்ஸுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாக இருக்கும்.
ஓகே.
நீங்கள் ஒரு த்ரீ மந்த்ஸ்லேருந்து ஆரம்பிக்கிறாங்க gold loan, forty eight months வரைக்கும் கொடு கொடுக்குறாங்க.
ஸோ நம்ம த்ரீ டு டுவெல் மந்த்ஸ்னா ஒரு rate, twelve to twenty four மந்த்ஸ்க்கு ஒரு rate, twenty four to thirty சிக்ஸ்க்கு ஒரு ரேட்டு, அந்த மாதிரி இருக்கும். ஸோ ஷார்ட் டேர்மில் வாங்கினோம்னா நம்ம கட்டுறதும் ஈஸி, கோல்டு திரும்பி நம்ம கிட்ட வந்துடும், ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் கம்மியாக இருக்கும்.
அஹ் நம்ம கோல்டு லோன் பத்தி பேசிட்டு இருக்கோம். ஆனா ரீசெண்ட் டேஸ்ல ஆர்பிஐ வந்து நிறைய அப்டேட்ஸ் எல்லாம் கொடுத்திருந்தாங்க. கோல்டு லோன்ல சேஞ்சஸ் எல்லாம் வரப்போகுது நெக்ஸ்ட் இயர்ல இருந்து அப்படின்னு. ஸோ அது என்னென்ன அப்டேட்ஸ் வரப்போகுது, எப்படி இம்பாக்ட் ஆக போகுது, அதை சொல்லுங்க.
ஆக்சுவலி முதல்ல சொன்ன மாதிரி லோக்கல் லாங்குவேஜில் மக்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும். ஒருத்தவங்க வந்து படிக்காதவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து கூட ஒருத்தரை நிற்க வச்சுட்டு தமிழில் கம்ப்ளீட்டாக, தமிழ்னா அந்தந்த ஊர் லாங்குவேஜில் எக்ஸ்பிளைன் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒருவேளை நீங்கள் வந்து ஏழு நாளைக்குள்ளே, ஏற்கனவே இருக்குது, ஏழு நாளைக்குள்ளே நீங்கள் ரிட்டர்ன் பண்ணணும் அப்படிங்கிறது இருக்குது. பேங்க் வந்து ஏழு நாளைக்குள்ளே ரிட்டர்ன் பண்ணலைன்னா அதுக்கப்புறம் டிலே பண்ணுற ஒரு ஒரு நாளுக்கும் ஐயாயிரம் ரூபாய் பெனால்ட்டி பே பண்ணணும் அவங்க. ஒருவேளை நீங்கள் வச்ச கோல்டு லாஸ் ஆயிடுச்சு, கம்ப்ளீட்டாக காணாமல் போயிடுச்சுன்னா அது அந்த அந்த ஃபுல் கோல்டுக்கான ப்ரைஸை அந்த பேங்க் அவங்களுக்கு கொடுத்து ஆகணும். அதுக்கப்புறம் முதலே சொன்ன மாதிரி இந்த கோல்டு லோன் வந்து இது வரைக்கும் கவர்மெண்ட்டில் நைன்டி பர்சன்ட் அளவுக்கு அலோவ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் பேங்க்ஸ் ரொம்ப கேர்ஃபுல்லாக செவன்ட்டி செவன்ட்டி ஃபைவ் அப்படி தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் அளவுக்கு லோன் கொடுக்கணும்னா நீங்கள் அதுக்கு எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் அளவுக்கு கொடுங்க. அதாவது ஒரு லே ஒரு லட்சம் ரூபாய் பெருமான கோல்டு அடமானம் வச்சா எண்பத்தையாயிரம் ரூபாய் கொடுக்கலாம். அந்த அந்த டூ பாயிண்ட் ஃபைவ் இன்க அந்த கோல்டு லோன் வரைக்கும் பெருசாக செக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பேக்ரவுண்ட் செக்லாம் ரொம்ப தேவையில்லை. இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் கொஞ்சம் கம்மியாக கொடுக்கலாம். Two point five to five lakhs வைக்கும்போது நீங்கள் வந்து செவன் எயிட்டி எயிட்டி பர்சன்ட் தான் லோன் கொடுக்கணும். ஒரு லட்சம் ரூபாய்க்கு எண்பதாயிரம் தான் கொடுக்க முடியும். அதுவே நீங்கள் வந்து அதை விட அதிகமாக ஃபைவ் லேக்ஸோட அதிகமாக கொடுத்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் கொடுக்கணும்னு அவங்களே சொல்லிட்டாங்க. இது இத்தனை நாள் வரைக்கும் பேங்க்ஸ் அது மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஆர்பிஐயே சொல்லிடுச்சு இந்த மாதிரி தான் வேற வேற ரேஞ்சில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் முக்கியமாக ஓனர்ஷிப்பு வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு இது வேணுன்றாங்க. நீங்கள் சொல்லணும் இது என்னோட கோல்டு தான் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் வாங்கினதுக்கு எதனா ப்ரூஃப் இருந்தால் காமிக்கலாம். இல்லை உங்க மேரேஜில் வந்தது அப்படின்னாக்கா நீங்கள் டிக்ளரேஷன் கொடுக்கணும். அதை வந்து இது பண்ணுறாங்க. அப்புறம் எண்ட் யூஸை செக் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. அது எப்படி அவங்க எண்ட் யூஸை செக் பண்ணுவாங்கன்னு எனக்கு சொல்ல தெரியல. பட் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க பேங்க்ஸ் கிட்ட, நீங்கள் வந்து அவங்க கிரெடிட் ஹிஸ்ட்ரியை பாருங்க, அவங்க வந்து பழைய லோனை ரினியூ பண்ணும்போது கூட அது ஸ்டாண்டர்ட் லோனாக இருக்கா, அது என்பிஏ ஆயிடுச்சுன்னா திருப்பி அவங்களுக்கு கொடுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய ஸ்ட்ரிக்டாக நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஆ அதுக்கப்புறம் ஒரே ஆளுக்கு ரெண்டு லோன் கொடுக்கக்கூடாது. பர்சனல் லோன் பிஸ்னஸ் லோன் ரெண்டும் ஒரே டைம்ல ஒரு ஆளுக்கு கொடுக்கக்கூடாது. முக்கியமாக இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா லோன் அகைன் சில்வர் கொடுக்கலான்னு கொண்டு வராங்க. இப்போ சில்வர் மறுபடியும் விலை ரொம்ப ஏறி இருக்கிறதால சில்வர் மேலேயும் லோன் கொடுக்கலாம். இப்போ ஒன் கேஜி வரைக்கும் கோல்டுனா ஹண்ட்ரட் கேஜி வரைக்கும் சில்வர் அடமானம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. சில்வர்லேயும் அதே தான், காயின்ஸ் எடுத்துக்கலாம், சில்வர் இது எடுத்துக்கலாம், ஆர்டிகல்ஸ் எடுத்துக்கலாம். பட் பாரு, சில்வர் இடிஎஃப் அதெல்லாம் எடுத்துக்க முடியாது.
Gold loan இப்போ நீங்க சொன்ன மாதிரி மார்க்கெட் ரொம்ப வொலட்டைலா இருக்கும்போது வாங்குறதா வேண்டாமா, தங்கத்துல இன்வெஸ்ட் பண்றதா வேணாமான்னு நினைக்கிறவங்களை விட அடமானத்துல இருக்கிற என்னோட தங்கம் என்ன ஆகும் அப்படின்னு நிறைய பேருக்கு கேள்விகள் இருந்தது. அதை ரொம்ப டீட்டெயிலாவே எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கீங்க. Thank you so much.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.